அப்படின்னு ஏதோ சாமி வந்து ஒரு பெரிய ரிசர்வ் பேங்க் மாதிரியும் நாம ஏதோ போனோம்னா அவர் பணத்தை தரலன்னு கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். உண்மையான ஆன்மீகங்கிறது அன்பு ஒண்ணுதான், அன்பு மட்டும்தான் வேணும். வேற எதையும் கடவுள் தரமாட்டான். பிறந்த நாம ஒரு நாள் செத்து தான் ஆகணும். கண்டிப்பா வரமாட்டேன்னு விடுவானா? விடுவானா? நான் சாவே மாட்டேன்னு இருக்க முடியுமா?
முடியாது.
அது ஒரு நாள் கூட்டிதான் போதான். ஆமா, ஆனா அது வரைக்கும் நல்ல இது இருக்கும்ல. நல்ல நினைவோர்க்கு
நாளெத்தனையானாலும்
பொல்லாங்கு வராது.
வாழ்ந்திருப்பார்.
நல்ல நினைவு, அதுதான் ஆன்மீகம். கடவுளை கும்பிடுறது எதுக்கு? நல்ல நினைவோடு இருந்தா கஷ்டம் வராது, கவலை வராது, நோய் வராது, நொம்பலம் வராது, கடன் வராது, ஒண்ணுமே
ஒண்ணும் வராது.
நல்லவங்க எல்லாம் கை தூக்குங்க பாப்போம்.
அதான் ஐயா.
டேய் ஏண்டே, நல்லவங்க எல்லாம் கையை தூக்குங்க. டேய் சொல்லுங்க. எல்லாம் குழந்தைய தான் கை தூக்கு. இப்ப யாருமே நல்லவங்க இல்லையா?
ஓ.
இப்ப சொல்றேன், நல்லவங்க எல்லாம் கை தூக்குங்க. இவ்வளவு பேருக்கு மனசுல ஒரு போராட்டம் போற இவன் கச்சேரிக்கு வந்தானா கணக்கெடுக்க வந்தானா?
அதான் ஐயா, சந்தேகம்.
வந்தா பாடிட்டு போக வேண்டியதானே.
அதானே.
நம்மளை போய் கேள்விக்கிட்டு இருக்கான். நான் கணக்கெடுக்க வரல, கச்சேரிக்கு வரல. என் இந்து தர்மம் இந்த உலகத்திலே உயர்வை நோக்கி போய் கொண்டிருக்கிற அந்த நம்பிக்கையை உலகத்துக்கு எடுத்துரைக்க வந்தேன்.
ஐயா உண்டு ஐயா.
எதுக்கும் பயந்துகிட்டு போறே இல்லையா? ஐயா யாரு? நம்பி பிடித்திடுங்கோ. நம்பி பிடிக்க, நம்பி பிடிச்சா அனைத்து ஒரு தொழில முன்னேறணும்னு நம்பிக்கை வச்சு தொழில் தொடங்கணும்னா ஜெயிப்பான். பரீட்சையில பாஸ் ஆகணும்னா கொஸ்டின் பேப்பரை வாங்கினா பாஸ் ஆவான். கொஸ்டினை வாங்கிட்டு எழுதுவோம் அண்ணா காலம் முழுக்க எழுதிக்கிட்டு தான் இருக்கணும்.
அதான்
நம்பிக்கை வேணும் தாயே, நம்பிக்கை இருந்தா தான் ஜெயிக்க முடியும். அதனால எல்லா விஷயத்திலும் நம்பிக்கை இருக்கணும். கடவுள் தங்கம்மா கிட்ட வச்ச பக்தியிலையும் நம்பிக்கை இருக்கணும். அதான் அதான் நான் நல்லா இருக்கேன், சாமி கும்பிடுறேன், தங்கம்மையை கும்பிடுறேன், நல்லா இருக்கேன்னு சொல்றவங்க கை தூக்க பார்க்கலாம். அதுலயும் குழப்பம்தான் இருக்கு. இதே கேள்வி ஒரு கன்வென்ஷன்ல ஒரு பாதிரியார்.